Sivagangai மாவட்டம் காரைக்குடியில் அமைந்துள்ள தனியார் அருங்காட்சியகம் மக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது.
காரைக்குடியில் பொம்மை காதலன் என்ற பெயரில் மகாதேவன் என்பவர் தனியார் அருங்காட்சியகத்தை தொடங்கியுள்ளார். இவர் தான் 20 ஆண்டுகளுக்கு மேலாக சேகரித்த கேமராக்கள், கிராம போன்கள், சைக்கிள், நாணயங்கள், பல்வேறு காலகட்டங்களில் வெளிவந்த செய்தித்தாள்கள் போன்றவற்றை காட்சிப்படுத்தியுள்ளார். கார் உள்ளிட்ட பழமையான வாகனங்களும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
நம்ம இந்த உலகத்தில் ஏதாவது விட்டுட்டு போகணும், இந்த உலகத்தில் ஏதாவது சாதிக்கணும்னா என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிந்தது இந்த பழமையை சேகரிப்பு. கிட்டத்தட்ட நான் ஒரு 20 வருஷமாக நான் சொன்ன மாதிரி சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன். இது நம்மளுடைய தலைமுறையை அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்க்கும்.
இந்த மாதிரி பொருட்கள்லாம் இது வரைக்கும் எங்கள் ஜென்ரேஷன் ஆட்கள் யாருமே பார்த்ததே இல்லை. எங்களுக்கு இது பார்க்குறதுக்கு ரொம்ப புதுசாக நல்லா இருக்குது. இது மாதிரி பொருட்கள்லாம் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வரவங்களும் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த அருங்காட்சியகத்தில் 2500 வகையிலான 5000த்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. பள்ளி, கல்லூரி மாணவர்கள் அருங்காட்சியகத்தை கட்டணமின்றி பார்வையிடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.